அன்பு உறவுகளே, அதிகாரம் செய்வதற்கும் ஆளுமை செய்வதற்கும் சிறு வேறுபாடுதான். அந்த வேறுபாடு நமக்கு தெரிந்தாலே போதும். அதிகாரம் செய்ய அனைவராலும் முடியும். ஆனால் ஆளுமையாக இருப்பதற்கு ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அதிகாரத்தை அடைய நினைப்பவர்கள் அவர்களுடைய இடத்திலிருந்து சிந்தித்து மற்றவர்கள் அடங்கி போக வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆளுமை செய்பவர்கள் மற்றவர்களின் இடத்திலிருந்து மனிதர்களின் வழி புரிந்து அதற்கேற்றார் போல நடந்து அவர்களின் ஆளுமையை சூழ்நிலைக்கேற்ப மனித மனங்களுக்காக வாழ நினைப்பார்கள். வரலாறு நமக்கு இரண்டு வகையான மனிதர்களை அடையாளப்படுத்துகிறது. ஒன்று, மானுடத்தை நேசித்த ஆளுமை மிக்க மனிதர்கள். அவர்கள் மறைந்தாலும் நூறு ஆண்டுகள் கழிந்தாலும் அவர்களை கொண்டாடுகிறோம். இரண்டாவது, அதிகாரத்தை கொண்டு மானுடத்தை அடக்கி சர்வாதிகாரிகளாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் மறைந்தாலும் மனதில் நினைக்கும் போதே வெறுத்து விடுகிறோம். இப்போது புரிகிறதா எது ஆளுமை எது அதிகாரம் என்று? இதில் நாம் எந்த வகை என்று புரிந்து கொண்டாலே போதும்.